வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி விரதம் பத்தி தான் பார்க்க போறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும், நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாளைய தினம் பாத்தீங்கன்னா மங்களவாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதியும் நாளை தினம். இதோட சேர்ந்து கிருத்திகையும் நாளைய தினம் சேர்ந்து வருது. அது மட்டும் இல்லாம பெருமாளுக்கே உரிய கூர்ம ஜெயந்தியும் நாளை தினம் வருது. நாளை தினம் எவ்வளவு சிறப்புகள் பாத்தீங்களா? செவ்வாய்க்கிழமை, ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி, கிருத்திகை விரதம், இதோடைய சேர்த்து பெருமாளுக்கே உரிய கூர்ம ஜெயந்தி. அதனால நாளைய தினம் ரொம்ப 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 சிறப்பான நாள். இவ்வளவு சிறப்புகள் பொருந்திய இந்த நாள்ல நம்ம பெருமாளை வழிபாடு செய்ய தவறிட்டோம் அப்படின்னா, இவ்வளவு சிறப்புகள் பொருந்திய இந்த நாள்ல நம்ம பெருமாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே கண்டிப்பா நீங்கும். நாளைய தினம் பெருமாளை நினைச்சு நீங்க எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கறத இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நாளைய தினம் நீங்க அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு பெருமாளுடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. துளசி இலைகளை இன்றைய தினமே பறிச்சு நீங்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. விரதம் இருக்கக்கூடிய நாளை தினம் நம்ம துளசி இலைகளை பறிக்க கூடாது. அதே மாதிரி துளசி மாலையும் நீங்க இன்றைய தினமே வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில நீங்க அதை பெருமாள் படத்துக்கு போட்டுருங்க. கிருஷ்ணர் திருவுருவப்படம், பெருமாளுடைய திருவுருவப்படம் அப்படின்னு எது இருந்தாலும் பரவாயில்ல, அந்த படத்துக்கு நீங்க துளசி இலைகள் போட்டு அந்த படத்துக்கு நீங்க துளசி மாலை போட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர்ல சுத்தமான தண்ணீர், 2 துளசி இலைகளை போட்டு தீர்த்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க தொடங்கிக்கோங்க. விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நாளைய தினம் முழுவதுமே நீங்க உபவாசம் இருக்கலாம். ஒருவேளை உங்களால அது மாதிரி இருக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல காலையில ஒருவேளை மட்டுமாவது உணவை தவிர்த்துட்டு விரதம் இருந்துக்கோங்க. ஏகாதசி விரதம் மேற்கொள்றது அப்படிங்கறது பாத்தீங்கன்னா நமக்கு பெரிய அளவுல புண்ணியத்தை கொண்டுட்டு வந்து தரும். ஒருவேளை உங்களால இது மாதிரியுமே விரதம் எடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் தீர்த்தத்தை பெருமாள் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அதை நீங்க எடுத்து குடிங்க, அதுவே போதும். சாயங்கால வேளையில பெருமாளுக்கு உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சு பூஜை அறையில விளக்கேத்தி கற்பூர ஆரத்தி காட்டி ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்படி செய்யறப்ப கண்டிப்பா உங்களுடைய பாவங்கள் எல்லாமே தீர்ந்து போகும். இதோடய சேர்த்து இனிமே பாவம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அமையக்கூடாது அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டு பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அங்க போய் பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா பெருமாள் கோவில கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு விரதம் இருக்கிறப்ப தண்ணீர் குடிக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். தண்ணீர் கண்டிப்பா குடிக்கலாம். வெறும் வயிற்றோட விரதம் இருக்கவே கூடாது அப்படிங்கறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். நீங்க குடிக்கக்கூடிய தண்ணீர்ல ரெண்டே ரெண்டு துளசி இலைகளை போட்டு குடிங்க, அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது.
இதோடய சேர்த்து நீங்க நாளை தினம் அன்னதானம் செய்யறது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்களை கண்டிப்பா கொண்டு வந்து சேர்க்கும். நாளை தினம் உங்களால முடிஞ்ச வரைக்கும் பசியோட இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. இதை நம்ம பண்றப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் எல்லாமே தீரும். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய மனசை நம்ம புண்படுறபடி பேசுறது, வியாபாரத்துல அடுத்தவங்களை தோல்வி அடைய வைக்கிறது, அடுத்தவங்களை ஏமாத்துறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ செஞ்ச பாவங்கள் எல்லாத்துக்குமே மன்னிப்பு கேட்டுக்கோங்க நாளைய தினம். நாளைய தினம் இதை நம்ம பண்றப்ப நம்மளுடைய பாவ விமோச்சனமானதுமே நமக்கு கிடைக்கும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தோஷங்களை கூட நீக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஏகாதசி விரதம் தான் நாளைய தினம் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதம். நாளைய தினம் முழுவதுமே பெருமாளுடைய நாமங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க. பெருமாளுடைய பாடல்களை போட்டு விட்டு கேட்கறது, பெருமாளுடைய மந்திரங்களை சொல்றது, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை தரும். நம்பிக்கையோட நாளைய தினம் எல்லாருமே இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.